மன்னார் சாந்திபுரத்தில் சிறப்பாக இடம்பெற்ற மே தின நிகழ்வுகள். மன்னார் சாந்திபுர கிராம மக்கள் இம்முறை சித்திரை புத்தாண்டு மற்றும் மே தின நிகழ்வுகளை இணைந்த ஒருங்கிணைந்த கிராமம் எனும் துணைப்பொருளில் வெகு சிறப்பாக கொண்டாடியுள்ளனர். குறித்த கிராம மக்கள் கடந்த காலங்களில் காலநிலை பிரச்சினை உள்ளடங்களாக பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பொருளாதார பின்னடைவு மற்றும் இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் ஏற்பட்ட பாதிப்புகள் உள்ளடங்களாக பல்வேறு பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த கிராம மக்கள் மிகவும் சிறப்பாக சித்திரை புத்தாண்டு மற்றும் மே தினத்தை ஒற்றுமையாக கொண்டாடியுள்ளனர். சாந்திபுர கிராமத்தின் வளரும் நட்சத்திரங்கள் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் மெடோனாவின் தலைமையில் சாந்திபுர இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் கிராம அபிவிருத்தி சங்கங்கள் இணைந்து கூட்டாக நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தனர். குறித்த நிகழ்வில் கயிறிழுத்தல், கால்பந்தாட்டம், கிரிக்கெட், வாலிபால், சறுக்கு மரம் ஏறுதல் உள்ளடங்களாக பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டு இடம்பெற்றதுடன் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. இதே நேரம் பனங்கட்டுக்கொட்டு புனித சூசையப்பர் விளையாட்டுக் கழகம் ஏற்பாடு செய்திருந்த மே தின நிகழ்வும் மன்னார் எமில் நகர் விளையாட்டு மைதானத்தில் சிறப்பாக இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.